You should express. தயவு செஞ்சு என்ன நினைக்கிறீங்களோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறதே ஒரு ஃபெயிலியர் தான். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஒரு பிலீஃப் சிஸ்டம் படி, ஒரு கண்டிஷன் ரூல்ஸ் படியே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அக்கா ரூல்ஸை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லல. ரூல்ஸுன்றத உங்களை வந்து அது வந்து வளர்க்கணும். அது இன்டர்ன் என்ன பண்ணுதுன்னா உங்களை அதை சப்ரெஸ் பண்ணுது. மெஜாரிட்டி அது தெரியாது. Majority of the people doesn't know the rules are actually suppressing them from becoming the greatest version, awakening their true powers. Awesome. ரொம்ப இங்கிலீஷில் போயிடுச்சு, சாரி. உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான அந்த தன்மையை வந்து உள்ளுக்குள்ள இருக்க சப்ரஸ் பண்ணிகிட்டே போயிடும். நீங்கள் ரூல்ஸை விட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு நான் சொல்றது அதர்மம் பாதையில போகிறதுக்காக இல்லை. நிறைய பேர் உடனே கிளம்பிடுவீங்க, என்னது இது, என்ன ரூல்ஸ் விட்டு வெளில வர சொல்லுது, அப்போ வந்து நான் எப்படி வேணாலும் இருக்கலாமா, நான் என்ன வேணா பண்ணலாமா அப்படின்னா உங்களோட மைண்ட் செட்டப் எப்படி இருக்கு? நான் ரூல்ஸை விட்டு வெளியில வாங்கன்னு சொன்னா இம்மீடியட்டா உங்க மைண்ட்ல என்ன தோணுது, தாட் ஒன்று வருதுன்னா நான் என்ன வேணாலும் தப்பு பண்ணுவேன் அப்படின்னு. That's a wrong mind set. அப்போ உங்க எண்ணங்களே அங்கே தப்பாக தான் இருக்கு. ஏன் ரூல்ஸை விட்டு வெளியில வான்னு சொல்லும் போது why can't it look like this? இப்போ ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட யாரும் டம்ப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் டெய்லிக்கும் மெடிடேஷன் பண்ணுற ஒரு நபராக இருக்கலாம். மேபி உங்களோட பார்ட்னரோ இல்லை உங்களை சுற்றி இருக்க அந்த ஃபேமிலி பேரண்ட்ஸோ இல்லை அக்கா தங்கச்சிங்களோ இல்லை அண்ணா தம்பியோ யாரோ திருப்பி திருப்பி வந்து உங்களை ஒரு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு கேவலமாக பேசுறது, இதெல்லாம் வேலையத்த வேலை, இதெல்லாம் வந்து வயசான காலத்தில் பண்ண வேண்டியது, இது எதுக்கு இப்போ பண்ணுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை வந்து புல் டவுன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் ரூல்ஸை விட்டு வெளியில் வர்றது which means ஒன்று அவங்களுக்கு ம இப்போ மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா உடனே நம்ம வந்து அப்படிங்களாண்ணா சரிங்கண்ணா, அப்படியாக்கா சரிக்கா, நான் இனிமேல் பண்ணலக்கா அப்படின்னு சொல்கிறது. ரூல்ஸை விட்டு வெளியில் வர்றதுன்னா அவங்களுக்கு எடுத்து புரிய வைக்கிறது. And continue what you are doing. என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் சரி, I don't mind. நான் ஆனால் என்னோட ரூல்ஸ் படி அவங்களுக்கு அது ரூல் அவுட் ஆகுற மாதிரி தெரியலாம், ஆனால் என்னோட ரூல்ஸ் படி நான் கரெக்டான பாதையில் போயிட்டு தான் இருக்கேன். இப்போ இதில் எங்கே நீங்கள் அதர்மம் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க? ஆக்சுவலாக நீங்கள் வந்து நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கலனா தான் நீங்கள் ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை, இந்த கேமை ஒழுங்காக உங்களுக்கு விளையாட தெரியல. நீங்கள் வந்து அட் லாஸ்ட் வந்து செத்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன், ரொம்ப என்ன ஓப்பனாக சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. உண்மை இதுதானே, சாக தானே போகிறது எல்லாமே. In spirit form we are all eternal beings, okay. ஆனால் ஒரு சோல் லெவல், அதுக்கடுத்து இந்த ஃபிசிக்கல் ஹியூமன் பீயிங்னு சொல்லும் போது it has some expiry date.
அப்போ சாகணும். அப்போ செத்ததுக்கு அப்புறம் தெரியும், ஐயோ இது கேமாங்க அப்படின்னு. ஒழுங்கா ரூல்ஸ் தெரிஞ்சு விளையாடி இருந்தா நீங்கள் எக்ஸிட் ஆயிருப்பீங்க. Since you don't know what is நிஜமான ரூல்ஸ் என்ன அப்படின்னு தெரியாதனால கண்ட கண்டமாக உட்காந்து உருட்டி உருட்டி விளையாடி என்னத்தையோ தெரிஞ்சதை விளையாடி. எனக்கு ஒரே ஒரு ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கணும். உங்களோட ஒரு ஒரு பட்ஜெட்டோ என்னவோ, லைக் நீங்கள் வாழ்க்கையில் இதாகணும் அதாகணும், என்னைக்காவது உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை மூணாவது தெருவில் குடியிருக்க நபர்களோ உங்களோட லிஸ்ட்டும் அவங்களோட லிஸ்ட்டும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கா? எல்லாருமே டிராஃபிக் சிக்னலில் முக்கால்வாசி பேர் கண்டிப்பாக நைன் டு ஃபைவ் ஜாபுக்கு ஓட போகிறீங்க. எல்லாரும் உங்களை மாதிரியே வந்துட்டு ஒரு ஷர்ட்டோ இல்லை சாரியோ இல்லை எந்த ஃபார்ம் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் your, எல்லாரும் அதே தான். Acceleration, what's the point? No difference. நீங்கள் எங்கேயாவது ஒரு பத்தொன்பதாவது ஃப்ளாட்டில் குடியிருக்கலாம், அவங்க ஏதாவது ஒரு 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 தனி வீட்டில் குடியிருக்கலாம். உங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம்னா அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளமாக இருக்கலாம். பட் ரெண்டு பேரும் ஒன்று தான், இந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. So you need to express what you want. Please தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் வாய்ஸையே நீங்கள் வந்து உண்மையை சொல்கிறதுக்கே வந்து இப்படியே ஆடிக்கிட்டு அப்படியே நடுங்கிட்டுலாம் இருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களை கீழே மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் சோ கால்டு இந்த தேர்ட் டிமென்ஷன்லேயே அது நடக்குதா இல்லையா? உண்மையான டேலண்ட்டு ஜெயிக்குதா இல்லை அதை எங்கிட்டும் ஏதோ மேனிப்புலேட் பண்ணி எங்கேயோ போகுதுன்றதை நம்ம எல்லாருமே நிறைய விஷயத்துல பார்க்குறோம். ஸோ அங்கேயும் நம்மளோட எக்ஸ்பிரஷன் is missing. குரல் கொடுக்கறதுன்றதே ஒரு அது ஒரு கட்ஸ்ன்னு சொல்றதை விட அதுதாங்க உண்மையானது. உண்மையை சொல்றதுக்கு எதுக்கு பயப்படணும்? எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது ஒரு சில பேருக்கு அது நான் இன்னைக்கு நோ சொல்லியிருந்தேன்னா மேபி நான் இன்னைக்கு இப்படி லேண்ட் ஆகியிருக்க மாட்டேன்னு அண்டர்கோ பண்ணவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும். ஆனாலும் சில பேர் தெரிஞ்சாலும் அதையவே திருப்பி திருப்பி அரைப்பாங்க. They keep grinding the same thing. அவங்க என்னமோ நினச்சிருவாங்க, எனக்கு இவங்க ஏதோ நினைக்கிறாங்க. நீங்க எப்பயுமே இந்த சொசைட்டி, இந்த நாலு பேர், இந்த நாற்பது பேர் என்ன சொல்லுவாங்க இப்படியே நினச்சிட்டு சுத்துறீங்க தவிர கடவுள் என்ன நினைப்பாரு, அவர் எதுக்கு நம்மளை அனுப்பிச்சிருக்காரு, இது எதுக்கு நம்மளுக்கு என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம், இது எதுக்கு கத்துது, இது எதுக்கு சொல்லுது, பல பேர் எதுக்கு கத்துறாங்க, எதுக்குன்றது ஒரு செகண்ட் கூடமா யோசிக்க மாட்டீங்க. அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு உங்களுக்கு இல்லை.
தேவையில்லாத விஷயத்துல ஈடுபாடு படுறது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதை செயல்படுத்துறீங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்புட்டை கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் உங்களுக்கு தெரியும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு இது தேவையில்லைன்னு. ஆனால் why do you take that? உங்களுக்குன்னு உண்டான ஸ்பேஸ் எங்க? இது நான் பல தடவை சொல்லிட்டேன். இது பேர் செல்ஃபிஷ்னஸ் கிடையாதுங்க, புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒழுங்கா உங்களை பார்த்துக்கலன்னா தேவையில்லாத நபர்கள் உங்களோட சுத்தி சுத்தி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கிளென்சிங் ப்ராசஸ் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், லைக் இதை போட்டு குளிங்க, அதை போய் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, இல்லை ரெயினில் போய் நனைங்க, ஆரா கிளென்ஸ், இதெல்லாம் ஓகே. பட் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்ன மேஜிக்காக பண்ண முடியும்? எப்பயுமே அந்த பற்ற வைக்கிற நபர்கள் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் வாயை மூடிக்கிட்டு போகிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரும் உங்களுக்கு சிலை வைக்க மாட்டாங்க. இது நாள் முன்னாடி வரைக்கும் எத்தனையோ முன்னோர்கள் வாயை மூடிட்டு எவ்வளவோ இது பண்ணி போனவங்களுக்கு இப்போ சிலையை வச்சுட்டோமா? ஒரு சிலையை சொல்லுங்க, எங்கே இருக்கு? ஒன்றுமே இல்லை. மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு பேர் கூட தெரியல. So what's the point of not expressing yourself? இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ எக்ஸ்ப்ரெஸ் பண்ண சொன்னால் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து இந்த சொசைட்டி வந்து என்ன சொல்லணும்னா, நீ ஏதோ வித்தியாசமாக இருக்க, நீ ஏதோ வேற மாதிரி பேசுகிற, you are crazy, you are weird, you are strange. Of course I'm strange, I don't fit into the box. அதுக்காக அதர்மம் பாதையில நான் செல்கிறேன் என்று அர்த்தம் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் நானா இருப்பேன்றது அந்த ஈகோ ஆப்ரேட் ஆகாது. தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆப்ரேட் ஆகணும். புரியுதா? அதர்மம்லையும் போகக்கூடாது, அந்த ஈகோவும் வந்து உட்காந்துடக்கூடாது. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த ஸ்டாண்டு கிடையாது. எக்ஸ்பிரஸிங் அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், இது தப்பு அப்படின்னு, எனக்கு இது செட் ஆகாது அப்படின்றது தெரியும். இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலாம். இப்போ வெக்கேஷன் பீரியட் நிறையா பேர் வந்து இப்போ எங்கேயாவது வெளியில போகணும்னு பிளான் பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் ஃபேமிலிக்காகவே ஏங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க உட்காந்து? திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் ஃபேமிலியை விட்டு வந்துருங்க, எல்லாரும் வெளில வந்துருங்க, வாங்க எல்லாரும் காட்டுக்கு போயிடலாம்னு நான் சொல்லலை. Inside the family, practice the detachment. That is the test for you, that is the lesson for you. ஆனால் give them your unconditional love. அது வந்து ஒரு பாசமாக இருக்கக்கூடாது, அது வேற, அது பிடிப்பு. அன்புன்றது எங்க வேணாலும் வரும், யார் மேல வேணாலும் வரும்.
நிறைய பேருக்கு ஒரு சில செடியெல்லாம் இருக்கும்ல, அது பேர் என்னது? அன்கண்டிஷனல் லவ். அந்த செடியை பார்த்து பார்த்து வளர்க்குறது அப்படியே அந்த ரோஸ் செடியெல்லாம். ஒரு செடி வளர்க்குறது கூட இருக்கலாம், but you don't express it out. உங்களுக்குன்ற தன்மையே மறந்துட்டீங்க, விட்டு கொடுத்துட்டீங்க, ஐ சாக்ரிஃபைஸ் அ லாட் அப்படின்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். உங்களெல்லாம் எழுப்புறதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்து இறை அருள் வேணும், உங்களோட கார்மிக் டெபாசிட் கொஞ்சமாச்சும் புண்ணிய பேங்க்ல இருக்கணும், நீங்க ப்ரெசன்ட்ல இருக்கணும், சரணாகதியில இருக்கணும். கொஞ்சமாச்சும் அந்த டிசையர் லைட்டா லைட்டா அந்த ஸ்ப்ரே அந்த டஸ்ட் மாதிரியாவது இருந்தா மட்டும்தான் உங்களால உண்மை என்ன அந்த அவேக்கனிங் ஸ்டேஜ் எல்லாம் போக முடியும். இல்லைனா நீங்க எப்படி த்ரீ டிலே மூழ்கி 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 என்னதான் பயன்னு எனக்கு புரியல. அட் the most என்ன பண்ண போறீங்க? அம்பானியே பீட் பண்ண போறீங்களா? ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லைன்னா அம்பானி, அவ்வளோதானே லைஃபா? அவ்வளோதான் லைஃபா? எனக்கு புரியல. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் கேட்டதே இல்லையா? எஸ், என்னையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே நான் கேள்வி கேட்டாலே நீ ரொம்ப பேசுற அப்படின்றது நான் வாங்கியிருக்கேன் அந்த பேரை. இதுல என்ன இருக்கு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு? இத்தனை நாளாக பேசிக்கிட்டே இருக்கேன். அஃப்கோர்ஸ் எனக்கும் அந்த நேம் கிடச்சிருக்கு. எதிர்த்து பேசுறது இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை ஏன் செய்யணும்னு கேள்வி கேட்கறதே தப்புன்னா நம்ம ஒன்றும் பப்பெட் இல்லை. இது ஏன் வந்து உங்களை தூண்டுறேன்? ஆமா நான் தூண்டுறேன் தான். பல பேருக்கு இன்னொரு கேள்வி வரும், அப்ப நீ என்ன தூண்டுறியா நீ அப்படின்னு. ஆமா தூண்டுறேன், எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டா பேசி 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 பார்த்தா நீங்க என்னமோ எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரியே எனக்கு தெரியல. I don't feel ரொம்ப இருக்கலாம், maybe few of few are taking the actions. ஆனால் அது எவ்வளோ தூரம்னு இருக்குல்ல. எல்லாரும் ஒரு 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 பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது மேபி நீங்க பீச்சில் உட்காந்து தியானம் பண்ணலாம்னு யோசிக்கலாம், அதை நாலு பேர் பார்த்து சிரிக்கலாம். நீங்க ஏங்க அதை வரி பண்றீங்க? அவன் அதை கத்துக்காம சுத்திக்கிட்டு இருக்கான், அவன் தான் அதை வெக்கப்படணும். நீங்க எதுக்கு வெக்கப்படணும்? நான் கூட பண்ணும்போது தான் என்னை பார்த்துட்டு இப்படியே போவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கூட இருக்க நபர்கள் சொல்லுவாங்க, ஏன் அவங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க, ஏன் நான் அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சு நான் பார்த்தா கூட என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு போவாங்க. I don't mind. First time எனக்கு அந்த ஹெசிடேஷன் இருந்துச்சு, ஒருவேளை நம்ம வேணா கொஞ்சம் ஓரமா அந்த அந்த சைடு போய் பண்ணுவோமா அப்படின்னு. நான் இன்னைக்கும் உங்கள்கிட்ட நான் உண்மையாக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்குமே நான் வந்து ஏதோ க்ரியேஷன்லாம் அப்படிலாம் கிடையாது. Whatever I have undergone நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதை இதை பார்த்தா தயவுசெய்து இந்த ஹெசிடேஷன் இவங்க என்ன அப்படின்றதெல்லாம் ப்ளீஸ் அந்த கட்டத்தெல்லாம் வந்துடாதீங்க. நான் ஹெசிடேஷன் பண்ணது உண்மை, ஆனால் அதை நான் பண்ணனான்னு கேட்டால் அதான் இல்லை.
எனக்கு அப்போ தோணுனது என்னன்னா, யாரு பார்த்தா என்ன, நான் இங்கே உட்காந்து இந்த ஓஷன் சைடில் உட்காந்து பண்ணுறது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் இங்கே உட்காந்து தான் பண்ணணும்னு இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நான் எங்கேயோ போய் ஓரமாக பண்ணுறேன், இவன் பார்ப்பான் அவன் பார்ப்பான் அப்படின்றது it's nothing. Maybe it's a test for me. பல பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் பீச்சில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அந்த இதுல இருந்து நம்ம வந்து அந்த ஆக்சஸ் பண்ணணுன்றது ஒரு விஷயம். பட் பார்க்குற நபர்களுக்கு என்னை பற்றி ஏதோ ஒரு வேடிக்கை பொருள் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, க்ரௌடில் தான் உட்காந்து பண்ணுவேன். ஆமாம், பார்த்தா பாருங்க, நான் யாரும் நான் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன். உங்களுக்காக ஒரு மாஸ்கை போட்டுக்கிட்டாலாம் என்னால் வர முடியாது. I'm sorry, you comment on me, it's okay. ஐயோ, வாழ்கிற வயசுல இதெல்லாம் போய் பண்ணிட்டு எனக்கு நிறைய சொல்லுவாங்க, பட் I express. இதுதாங்க, இதுதான் இந்த இந்த பிஎஸ், இந்த பிலீஃப் சிஸ்டம் is எல்லாமே தப்பா இருக்கீங்க. ஆன்மீகம் லைக் ஸ்பிரிச்சுவாலிட்டியோ இல்லை மெடிடேஷன்னா கூட ஏதோ அறுபது இல்லை ஏதாவது, அதாவது வயசுல வந்து ஆனதுக்கு அப்புறம் என்னது எல்லாம் பார்த்து ஆண்டு அனுபவிச்சதுக்கு அப்புறம் போய் உழுவணும் அப்படின்றது இந்த பிம்பமை கிரியேட் பண்ணி விட்டுட்டு ஒரு வயசுல நம்ம போகணும் இல்லை நம்ம அதை பத்தி பேசணும்னா கூட ஒரு மாதிரி வியர்டா ஃபீல் பண்றது, ஸ்ட்ரேஞ்சாக சொல்றது. It happens in my journey also. இது இப்போவும் இருக்காங்க. Do you think everyone likes my activity? Not at all. They all want me to fall into the இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸோட ரூல்ஸில் போய் என்ன எப்பயா திணிக்கணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. நான் வந்து அவங்கள வந்து உண்மை என்னன்னு ஒரு அளவு தான் சொல்ல முடியும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னால் ஒரு அளவு தான் அவங்களுக்கும் சொல்ல முடியும். ஜஸ்ட் because எனக்கு தெரிஞ்ச நபர்களோ இல்லை என் மேலே நிஜமாவே வந்து அன்பா இருக்கிற நபர்களாக இருந்தாலுமே என்னால் ஒரு அளவுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அது இறைவனோட செயல். அது I I just surrender and leave it, அவ்வளோதான். நான் என்னங்க பண்ண முடியும்? But I express but I express இல்லைங்க, இது இப்படி இருக்கு, நீங்கள் இந்த சைடு வாங்க, பாருங்க, ஃபீல் பண்ணுங்க, அப்புறமேட்டு நீங்கள் எதா இருந்தாலும் சொல்லணும். ஆ அதெல்லாம் என்னால் முடியாது, அதெல்லாம் ஒரு வேலையத்த வேலை. எது வேலையத்த வேலை? ஒரு ஒரு மணி நேரம் முத்ரா பிடிச்சி உட்காருங்க பார்க்கலாம். முத்ராவையும் பிடிக்கணும், சிந்தனை இல்லாமையும் இருக்கணும். எப்படி? It comes by practice. I'm not saying like நான் எடுத்தோன்னே எக்ஸ்பர்ட் பா அப்படின்னு நான் அப்படி சொல்லவே இல்லை.
Comes by practice. ஆனால் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கூட நம்மளுக்கு ஸ்பேஸ் தர மாட்டாங்க. அந்த ஸ்பேஸுக்கு தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், ஹெல்ப் பண்ணும். உங்களை வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களோ, ஏ நீ ஏதோ பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிற நபரோ, நீ சொல்கிறதெல்லாம் எதுவுமே நம்புற மாதிரியே இல்லைன்னு சொல்கிற நபர்களோ, அவங்க எல்லாமே வந்து பேசுறத நிப்பாட்டாது இந்த யூனிவர்ஸை, புரியுதுங்களா? ஆனால் அதை தள்ளி வச்சிரும். Let them speak. அங்கிட்ட உட்காந்து பேசுங்கப்பா, ஒரு பத்து ஸ்டெப்புக்கு பின்னாடி போய் பேசுங்க அப்படின்ற அளவுக்கு பின்னாடி தள்ள வைக்கக்கூடிய power the universe has. It's not you. ஆனால் அதுக்கு நீங்கள் முதல்ல வந்து ஒரு ஸ்டெப்பை முன்னாடி கொண்டு வந்து வைக்கணும். And you should show the universe that you are strong. ஒரு படிக்கிறத நம்ம ஷோ பண்ணுறோம்ல, இப்போ செமஸ்டர்லாம் வந்து ஆல் கிளியர் அடிக்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம், நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டு அதை எதிர்பார்க்குறோம், ஒரு ஜாப் இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறோம்ல, we are ஃப்ளெக்ஸிங்ல, ஃப்ளெக்ஸ் தானே, வேற என்னது அது? What is it? எல்லாத்துலையும் ஃபெயில் ஆனவனுக்கும் இல்லை ஆல் கிளியர் பண்ணுறவங்களுக்கும் என்னதா ஃப்ளெக்ஸு? ஏய் நான் ஆல் கிளியர்டா அப்படின்னு ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம் இல்லையா? ப்ளீஸ் அதை வந்து தயவு செஞ்சு யூனிவர்ஸ் கிட்டையும் கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் பண்ணுங்களேன். நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Express, find out. தயவு செஞ்சு இன்னில இருந்தாவது கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஹார்ஷ் கிடையாது, இது பேர் ஹார்ஷ் கிடையாது. உடனே எடுத்தறிஞ்சு பேசுறது, தூக்கி அடிக்கிறது. ஏங்க உங்களுக்கு சாஃப்டாவே தெரியாதா? இதுவும் again the belief system. Express பண்ணணும் அப்படின்னா உடனே வந்து அது கோவப்படுத்துறது பேரு எக்ஸ்பிரஸ் கிடையாது. உங்களோட சாய்ஸ் என்ன, உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்றது பேர் தாங்க எக்ஸ்பிரஸ். பாதி இல்லை முக்கால்வாசி பேருக்கு எக்ஸ்பிரஸ்னாவே வந்து நீ வந்து ஆப்போசிட்டாக தான் எனக்கு பேச போற, நீ கத்த போற, இல்லை நீ இப்படிதான் இருக்க போற அப்படின்னு ஒரு லேபிள் வச்சுக்கிட்டே வருவானுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டேகே பண்ணிடுவாங்க, நம்ம இப்படி தான் அப்படின்னு. Let them tag. The universe is வாட்சிங் you. Why do you care about them? அவனுங்க அவனுங்களே யாருன்னு தெரில, அவனுங்க கொடுக்குற டேகிங் உங்களுக்கு முக்கியமா? இதை விட எப்படி கேட்கறது, எப்படி தான் உங்களை வந்து தூண்டுறதுன்னு எனக்கு தெரியல. சீக்கிரமா எந்திரிங்க, அசென்ஷன் போயிட்டு இருக்கு. ஜி டூ அது ஜி த்ரீ கிளாஸ் அளவுக்கு அந்த ஸ்டார்ம் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு April sixteenth. So where are you? நம்மளோட அயனாஸ்பியர் வந்து அவ்வளோ சார்ஜ் ஆகியிருக்கு, நம்மளையும் தான் அது கிராஸ் பண்ணி போயிருக்கு அந்த ஸ்டார்ம். ஜஸ்ட் because நீங்கள் அதை பார்க்க முடியல அப்படின்றதுக்காக இப்படி ஒரு ஸ்டார்ம் கிராஸ் ஆகுதுன்றது பொய்ன்னு சொல்லிட முடியுமா? அப்போ அங்கே சூரியன்ல இருந்து கக்குனது என்ன பொய்யா? உண்மைங்க அது. எவ்வளோ ஹீட் நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு, சம்மந்தமே இல்லாமல் மழை பெய்யுது, வை? யோசிங்க. நீ சும்மா நைன் டு ஃபைவ் ஜாப் அப்படியே வண்டி காரு இப்படியே சுத்திட்டு இருக்க போறீங்களா?
Express yourself. Start it today. நல்லா நல்லா பார்க்காதீங்க. The divine timing is always now. நல்ல நேரம் இப்போ தான், இப்போ தான் ஸ்டார்ட் தி அசென்ஷன் ப்ராசஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டே நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து அவேக்கனிங் ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்காங்க. மேபி அவங்களுக்கு அது தெரியல, பட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ நம்ம டிப் ஆஃப் the ஐஸ்பர்கில் வந்து நிற்கிறோம், எண்ட் ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம். This is the last wake up call for the humanity. நான் எப்பயுமே சொல்கிறது, தயவு செஞ்சு முழிச்சிருங்க அப்படின்றது தான். ஒருவேளை நீங்கள் இப்போ சொல்லலாம், நான் முழிக்கிறேன், நான் முழிக்கலை. லிசன், அப்படி யாராவது இருந்தீங்கன்னா ஒரே ஒரு பதில் தான், நான் முழிக்கிறேன் முழிக்கலைன்னா அப்படிலாம் இல்லை. கேம் வந்து முழிக்கிறது தான். நீங்கள் இப்போ முழிக்கலைனாலும் முழிக்க வைப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு உண்டான ஆன்சரை நான் சொல்லிட்டேன். நீங்கள் முழிச்சு தான் ஆகணும். ஓகே, நீங்கள் அப்படியே நின்றுட்டே இருக்க முடியாது. தூங்கிடுறீங்கல்ல, எவ்வளோ பெரிய சோகமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் you sleep you fall. அது மாதிரி நீங்கள் முழிச்சு தான் ஆகணும். Okay, so the next one, the five points. Number one is the meditation. Number two is the compassion, கருணையில இருக்கணும். And number three is the power of staying in the present. தயவு செஞ்சு ப்ரெசென்ட்ல இருங்க, அப்போ தான் உங்களால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். உங்கள் வேர்ட்ஸ் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லைன்னா அப்படியே ஏதாவது ஒரு டிபேட் மாதிரி ஆக்கிட போறீங்க. And number four is the power of surrender. And last one, power of gratitude. நன்றி சொல்ல வந்து உங்களுக்கு மனசு வரலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணமே இருக்காது. ஏதோ நீங்கள் தான் எல்லாமே செய்யறேன் செய்யறேன்னு நினச்சிட்டு சுற்றிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் எல்லாமே வந்து பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் you will, உங்களால் அதை ஏற்றுக்கவும் முடியாது. Please understand, Ascension process நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. It's a huge process. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அசெண்ட் ஆகிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு நாளும். Just imagine. Sending you all love and light. Namo Himalaya.